நிறைய பேர் எதை தேர்ந்தெடுப்பாங்க? உலக பொருள், ஐஸ்வர்யத்தை தேர்ந்தெடுப்பாங்க. தேவனை தேர்ந்தெடுப்பாங்களா? தேவனை தேர்ந்தெடுத்தால் தேவனுடைய சித்தத்தின்படி என்ன செய்யணுங்க? இந்த பூமியில வாழணும். அப்ப உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய ரெண்டு பேர்த்துக்கு என்ன செய்ய முடியாதுங்க? ஊழியம் செய்யவே முடியாது. நாம் உலக பொருளை பற்றி கொள்வோம் என்று சொன்னால் தேவனை விட்டுறணும். தேவனை பற்றி கொள்வோம் என்று சொன்னால் உலக பொருளை என்ன செஞ்சிடணுங்க? விட்டுறணும். அப்ப தேவனை வைத்து இன்றைக்கு உலக பொருளை சம்பாதிக்கிறாங்களா? தேவனை வைத்து இன்னைக்கு என்ன பண்றாங்க? உலக பொருளை சம்பாதிக்கிறான். பெரிய பெரிய பில்டிங்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க? கட்டிக்கிறாங்க. பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை என்ன செய்யறாங்க? உருவாக்குறாங்க. பெரிய ஸ்கூலை உருவாக்குறாங்க. யாரை வச்சு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவனையும் வைத்து உலக பொருளை என்ன பண்றாங்கன்னா சம்பாதிக்கிறாங்க. அவங்க எத்தனை பேத்துக்கு வேலை பார்க்குறாங்க? ரெண்டு பேத்துக்கு வேலை பார்க்குறாங்க.